கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வரலாற்றிலே இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. தமிழ்நாட்டு அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றிய பல்வேறு தீர்மானங்கள், பல்வேறு மசோதாக்களுக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. இதற்கு மத்தியில் வந்து பார்த்தோம்னா ஆளுநர் ரவி அவர்களுக்கு கூட பல்வேறு வகையில வந்து உச்சநீதிமன்றம் கூட கண்டிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் வந்து தமிழ்நாட்டுல வந்து மிகப்பெரிய பேசுபொருளை ஏற்படுத்தியிருக்கிறது. கூடுதலா பார்த்தோம்னா திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய RS Bharathi அவர்கள் கூட இரவோடு இரவாக ரவி அவர்கள் வந்து இந்த ஊரை விட்டே போயிருவான்ற மாதிரியான ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இந்திய ஜனநாயக நாட்டில் குறிப்பாக இந்தியா சுதந்திரமடைந்த இந்த 76 77 வருடங்களில் உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளில் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய எதிர்கால இந்தியாவுக்கே ஜனநாயகத்தின் ஒரு பெரிய பாதுகாப்பு அரணான தீர்ப்பை வரலாற்றில் மகுடம் சூட்டுவது போன்று இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் மாண்புமிகு நீதியரசர்கள் வழங்கிய தீர்ப்பை இந்திய ஒன்றியமே பாராட்டி மகிழ்கிறது. நான் ஒரு வழக்கறிஞர் அடிப்படையிலும் தமிழகத்தை ஜனநாயக விரோத போக்காக நடத்தி கொண்டிருந்த ஆளுநர் ரவியை கண்டித்து முதல் முதலாக தமிழகத்திலேயே கைது செய்யப்பட்டவர் என்ற அடிப்படையிலும் இந்த தீர்ப்பை இதயபூர்வமாக முழு மனதோடு வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். RS Bharathi அவர்கள் சொல்ற மாதிரி அவ்வளவு ரோசமான கவர்னர் கிடையாது, மானங்கெட்ட கவர்னர், தன்மானம் இல்லாத கவர்னர்,
இல்ல இந்த அளவுக்கு போகலாமா சார்? இல்ல அவருக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும்ல.
சூடு சொரணை இல்லாத கவர்னர். இந்த கவர்னருக்கு பல முறை உச்ச நீதிமன்றம் தலையில கொட்டு வச்சிருக்கு. நளினி பேரறிவாளன் வழக்கிலே தீர்ப்பு வழங்கப்பட்ட போது கூட மமதையோடு கவர்னர் செயல்படக்கூடாது, எல்லை மீறி செயல்படக்கூடாது, அதிகார வரம்பை மீறி செயல்படக்கூடாது எச்சரித்தது. பல்வேறு வழக்குகளில் நம்முடைய முன்னாள் இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி வழக்குல நான் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொன்ன உடனே பதவி பிரமாணம் செய்ய வைக்க வேண்டிய கடமை என்று சொல்லி கொட்டு வைத்து பதவி பிரமாணத்தை செய்ய வைத்தது. இப்படி பல்வேறு விதமான தீர்ப்புகளை உச்ச நீதிமன்றம் இந்த ஆளுநருக்கு எதிராக கொடுத்திருக்கு.
ஆளுநர் வந்து பிறப்பு RSS. RSS காரன் சொன்னாலே மானம் கெட்டவன், RSS காரன் சொன்னாலே சூடு சொரணை இல்லாதவன், RSS காரன் சொன்னாலே இந்த நாட்டை காட்டி கொடுத்தவன், RSS காரன் சொன்னாலே துரோகி, RSS காரன் என்று சொன்னாலே மான ரோசம் இல்லாத ஜென்மம், ஆடு மாடுகளுக்கு இருக்கக்கூடிய அறிவு கூட இல்லாத ஒரு 5 அறிவு படைத்த காட்டு மிராண்டி கூட்டம் தான் RSS கூட்டம். அந்த RSS கூட்டத்திற்கு இருந்து வந்தவன் தான்
இல்ல, இதனோட வந்து ஆளுநர் அவர்கள் வந்து ஒப்பிடலாமா? இந்த மாதிரியான சம்பவத்தை மையப்படுத்தி ஆளுநர் ஒப்பிடுறது சரியா இருக்குமா?
RSS. அவர் ஆளுநர் பதவி இல்லைங்க. நாங்க ஆளுநர் பதவியே வேணான்னு சொல்ற இயக்கத்துக்காரங்க. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள், ஆட்டுக்கு தாடி தேவையில்லை, நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை என்று சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். அது மாதிரி இந்த நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லைன்னு சொல்றவன் நானு. நான் அண்ணாவுடைய தம்பி, திராவிட இயக்கத்துல இருக்கக்கூடியவன். ஆனா அந்த ஆளுநர் பதவி இருக்கு வரைக்கும் அந்த ஆளுநர் பதவிக்கு மரியாதை தர வேணும்னு சொல்ல நினைக்கிறேன் நானு. ஆனா ஆளுநர் பதவியில உட்கார்ந்துகிட்டு கவர்னர் காலையில எந்திரிக்கிறது, எங்க வரி பணத்துல உட்கார்றது, எங்க வரி பணத்துல சாப்பிட்டு பிறப்புக்கும் அப்படின்னு சொன்னாரே பேரு நம்முடைய வள்ளுவர் பெருமகன். அந்த வள்ளுவர் பெருமகனுக்கு காவி சாயம் பூசுறவர் கவர்னர் வேலை. இந்த கவர்னருக்கு என்ன வேலை? காலையில எந்திரிக்கிறது, எங்க சாப்பாடை சாப்பிடுறது, எங்க வரி பணத்தை தின்றது, எங்க வரி பணத்துல கார்ல போறது. கவர்னர் மாநில உட்கார்ந்துகிட்டு ஒரு RSS car மாதிரி, RSS உடைய பிரச்சாரம் மாதிரி செயல்பட்டா இந்த கவர்னர் பதவியில இருக்கக்கூடிய ஆளுநருக்கு அந்த பதவியுடைய மாண்பை கெடுத்து விட்டார். ஆளுநருக்கான அந்த ஒரு மரியாதையை கெடுத்த governor rn ravi. இன்னைக்கு சரியான தீர்ப்பு, சரியான ஒரு நம்முடைய திராவிட மாடலுடைய தளபதி மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவே அவரை திரும்பி பார்க்குது. நீ அவர் அடிக்க அடிக்க பந்து எந்திரிக்கிற மாதிரி எந்திரிக்கிறாரு, அரைக்க அரைக்க சந்தனம் மணக்கம். திராவிட இயக்கத்தையும் தளபதி ஸ்டாலினையும் தமிழ்நாடு அரசையும் நீ தொடர்ந்து அடிக்கடிக்க பந்து மாதிரி எந்திரிக்கிறாரு. இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்குது. இந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு வாங்கின தீர்ப்பு இல்ல. இனிமே கவர்னர் பதவியில உட்கார்ந்துகிட்டு கவர்னர் பதவியில சண்டித்தனம் பண்ணா, சண்டித்தனம் பண்ற கவர்னருக்கு இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் சரியான தீர்ப்பு, சவுக்கடி சம்பட்டி அடி கொடுத்திருக்கு. இந்த தீர்ப்பு வரலாறு போற்றும் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றத்துடைய மகுடத்தில், அதாவது மணிமகுடத்துல வைக்கப்பட்ட ஒரு கீர்த்தி இந்த தீர்ப்பு, சரியான தீர்ப்பு. இந்த கவர்னரு ராத்திரியோடு ராத்திரியா மான ரோசம் இருந்தா, சூடு சொரணை இருந்தா, ஓடுற ரத்தம் அவருக்கு ரத்தம் இருந்தா ஓடிடணும். யாருக்கும் சொல்லாம ராத்திரி ராத்திரியா கிண்டி மாலை விட்டு ஓடுனாதான் கவர்னர். ஆனா போக மாட்டாரு. ஏண்டா RSS காரன் பிஜேபி காரன் யாருன்னு கேட்டா அவன் பூராமே தன்மானம் கெட்டவன் அங்க இருக்கான். இப்ப நடக்கிற போர் யாரா இருக்கு? இந்தியா முழுவதும் இன்னைக்கு யாருக்கு போர் நடக்குதுன்னு கேட்டா தன்மானம் உள்ளவர்கள், மானம் உள்ளவர்கள், வீரர்கள் ஒரு பக்கம் நிக்கிறான். வீரர் பூரா யாருன்னு கேட்டா RSS பாஜக சித்தாந்தத்தை எதிர்க்கிறவன் மானம் உள்ளவன், RSS பாஜக கூட்டத்தை எதிர்க்கிறவன் வீரமானவன், RSS தத்துவத்தை எதிர்க்கிறவன் மான ரோசம் உள்ள தன்மானம் உள்ள சுயமரியாதைக்காரன். அப்ப யாராருக்கு போராட்டம்? தன்மானம் கெட்டவன் RSS காரன், பாஜக காரன். மான ரோசம் இல்லாதவன் RSS பாஜக காரன். அப்ப போர் இங்க எங்க நடக்குதுன்னு கேட்டா வீரமானவர்களுக்கும் வீரம் இல்லாத கோழைகளுக்கும் நடக்கிற போர். கோழைகள் தான் RSS, RN Ravi, Modi, Amit Shah கூட்டம். இந்த கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடு வீழ்த்த வேண்டும் என்றுதான் திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்திற்கு நாளுக்கு நாள் நம்முடைய திராவிட மாடலுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் இன்றைக்கு வெற்றி மேல் வெற்றி என்னை வந்து சேரும் அப்படின்னு சொல்ற மாதிரி வெற்றி மேல் வெற்றி தமிழ்நாட்டு சமூகத்திற்கு, திராவிட சமூகத்திற்கு, ஜனநாயகத்திற்கு, சர்வதிகாரத்திற்கு சரியான அடியை கொடுத்து ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற முதல்வராக நம்முடைய தளபதி ஸ்டாலின் திகழ்கிறார். அவரை நானும் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் பாராட்டுகிறோம், வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம், உங்களுக்கு துணை நிற்போம். நல்ல தீர்ப்பு. ஒவ்வொரு நாளும் அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னு கேட்டா மெருகேத்திட்டு வர்றாரு திராவிட இயக்கத்துக்கு, பெரியாருடைய சிந்தனைக்கு, அண்ணாவுடைய சிந்தனைக்கு, திராவிட கருத்தியலுக்கு ஒவ்வொரு நாளும் நம்முடைய தளபதி ஸ்டாலின் மெருகேற்றி வருகிறார், கொள்கை மெருகேற்றுகிறார், லட்சிய பாதையில் வெற்றி பாதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் RSS சித்தாந்தம், காவி சித்தாந்தம், பாசிச சித்தாந்தம், பாஜக சித்தாந்தம் ஒவ்வொரு நாளும் குழி தோண்டி புதைக்கப்பட்டு வருகிறது. இன்னைக்கு அருமையான தீர்ப்பு. அது மட்டும் இல்ல, உத்தரப்பிரதேசத்தை பத்தி இதே உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அங்க ஜனநாயக ஆட்சி நடக்குதா, ஆட்சி சட்டத்தின் ஆட்சி நடக்குதா என்னன்னு கேட்டிருக்கு. ஏன்னு கேட்டா பண பரிமாற்ற காசோலை வழக்க கிரிமினல் வழக்கா, அது 138 காசோலை செக்கு கேஸ போடணும். ஆனா கிரிமினல் வழக்கா நீங்க அதை எப்படி பதிவு செய்வீங்க? உத்தரப்பிரதேசத்துல ஆட்சி நடக்குதா என்ன நடக்குன்னு உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி. அது மட்டும் இல்ல, அங்கெல்லாம் இஸ்லாமிய சகோதரர்கள் மாட்டுக்கறிய எடுத்துட்டு போக முடியாது. ஆட்டுக்கறியை கொண்டு போனாலே நீ மாட்டுக்கறி தான் எடுத்துட்டு வந்துன்னு சொல்லி அடிச்சு கொண்டிருக்கா லகான் என்ற ஒரு பெரியவரை. அந்த வழக்குல அவர் எடுத்துட்டு போன கறி பரிசோதனையில அது மாட்டுக்கறி எல்லாம் ஆட்டுக்கறி தான் தீர்ப்பாயிருக்கு. ஆனா சாதாரண வழக்கு அங்க உத்தரப்பிரதேசத்துல யார் இஸ்லாமிய சகோதரர் மேல போட்டாலும் புல்டோசர் வச்சு வீடு இடிக்கிறது, கடை இடிக்கிறது, மசூதி இடிக்கிறது. இன்றைக்கு உத்தரப்பிரதேசக்காரன் டெல்லியில ஒரு பண்டிட் லாரி லாரியா மாட்டுக்கறியை கடத்திருக்கான். அவனை பிடிச்சு கைது செய்யல. அவனை கைது செய்யாம லாரி மட்டும் பறிமுதல் பண்ணிட்டு விடுவித்திருக்காங்க. இஸ்லாமியனுக்கு ஒரு நீதி, அவன் ஆட்டுக்கறி சாப்பிட்டாலும் நீ மாட்டுக்கறி சாப்பிட்டா அடிச்சு கொள்ற. ஆனா ஒரு பண்டிட்டு மாட்டுக்கறியை லாரி லாரியா டண்டன்னா ஏத்துறான், அவனை நீ கைது செய்ய துப்பு இல்லை. அதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு ரெண்டு தீர்ப்பு நம்ம பார்க்கணும். நம்முடைய திராவிட மாடல் தமிழ்நாட்டுல திராவிட இயக்கத்துடைய ஆட்சியை அது போட்ட வழக்கு 10 மசோதாவையும் பிரத்யேகமாக உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை 142 பயன்படுத்தி இரண்டாவது முறையாக கவர்னருக்கு அனுப்பி வைத்த 10 தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய 10 தீர்மானம் செல்லும் என்று உச்ச நீதிமன்றம் சொல்லிருக்கு. இதுக்கு முன்னாடி கவர்னர் முக்காடு போட்டுதான் ஓடணும். இல்ல இரவோடு இரவோ ஓடிடு, இல்லாட்டி முக்காடு போட்டுட்டு தோட்டேன் தோட்டேன் தமிழ்நாட்டோடு ஓடணும். இன்னும் உட்கார்ந்து சண்டீர்த்தனம் பண்ணா விரட்டி இந்த கவர்னர் அடிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எச்சரிக்கை.
நன்றி சார்.
நன்றி.